எல்லா புகழும் இறைவனுக்கே. அருமையான ஒரு மாந்தோப்பு தாங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிவிக்க முடியும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அது கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம துவரங்குறிச்சிக்கு மிக அருகாமையிலே தாங்க அமைஞ்சிருக்கு. 4 வழிச்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வெறும் 6 கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் மட்டுமே 200 அடி இருக்குங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி. அது இல்லாமல் இந்த இடம் லேஅவுட் போடுறதுக்கு அருமையான இடமும். நல்ல ஒரு மாந்தோப்பு தான். நல்லா அனைத்தும் ரொம்ப நல்லா காய் திறன் உள்ள மரம் தாங்க. நல்ல செம்மண் பூமி, நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தான். கிழமையில் பார்த்தாப்புல இருக்குங்க. வாஸ்துக்கு அருமையான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடத்தோட மொத்த பரப்பளவு 4 ஏக்கர் 50 சென்ட் தாங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டு 25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கக்கூடிய சொத்துங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம் தான். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு ஏற்ற ஒரு இடம் தாங்க. தொழில்துறைக்கு அருமையான இடமுங்க. தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். டாக்குமெண்டெல்லாம் தெளிவாக இருக்குங்க. லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.